சந்தன வச்சாடா சாந்து பொட்டு வச்சி எங்கம்மா சந்தனப்பட்டு வச்சமா சொல்லிக்குறியா மஞ்சள் முகத்தாள எம்மளைய நூறாலே தாயி மஞ்சள் முகத்தாலே எம்மளைய நூறாள் அங்க அம்மா ஆடி வருவாளா அங்காலி ஓடி வரு அந்த ஓடி வருவாளா மல்லி பூ கொஞ்சம் எங்கம்மா காட்சி தருவாளா அம்மா அந்த முல்லை பூ கொஞ்ச எங்கம்மா காட்சி தருவாளா தாய் உனக்கு எத்தனை மாலரம்மா தாயே அங்க சித்திரம் இன்னுதம்மா அவனை மாலர் அம்மா அம்மா உனக்கு சித்திரம் இன்னுதம்மா அழகு சடையில உனக்கு ஆயிரம் மாலரம்மா உ அழகு சடையில